அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, கடவுளை வணங்குபவர்கள் சித்தர்களை வணங்கலாமா? சித்தர்களை வணங்குவதால் ஏதேனும் பாதிப்புகள் ஏற்படுமா? குடும்பத்தை விட்டு செல்லக்கூடிய சூழல்கள்லாம் ஏற்படுமா அப்படின்னு ஒரு சகோதரர் இன்று ஒரு கேள்வி கேட்டிருந்தார் வாட்ஸ்அப்பில். அவர்களுக்கு பதில் சொல்லும் விதமான ஆடியோ பதிவு. ஒரு தகவல், நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஆனந்த ஒளி விளக்கேற்றும் எண்ணெய் என்ற ஒரு எண்ணெயை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப சக்தி வாய்ந்த, மந்திர சக்தி வாய்ந்த தீப எண்ணெய். நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 மூலிகைகளின் சங்கமம். இந்த தீப எண்ணெய் வாங்கும் பொழுது நீங்கள் எந்த மாதம் வாங்குகின்றீர்களோ அந்த மாதம் விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் விளக்கேற்றும் முறையையும் இந்த தீப எண்ணெயுடனே நான் சொல்லித்தரப்போகிறேன். இந்த தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தீப எண்ணெய்னு தகவல் கொடுங்க. அதனுடைய விலை விவரங்கள் வழங்குகின்றேன். சித்தர்கள் என்று சொன்னால் பேரறிவு படைத்தவர்கள். சித்தர்கள் என்பவர்கள் இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி என்ற அட்டாங்க யோகங்களை அடைந்தவர்கள், அஷ்டமா சித்திகளை அடைந்தவர்கள் சித்தர்கள். சரி, கேள்விக்கு வரலாம். கடவுளை வணங்குபவர்கள் சித்தர்களை வணங்கலாமா? தாராளமாக, திவ்யமாக வணங்கலாம். ஏனென்றால் சித்தர்களும் இறைநிலையை அடையத்தான் கடுமையான தவங்களையும் யோகங்களையும் செய்தார்கள். அவ்வாறு செய்து இறைநிலையை அடைந்து இறைநிலையை உணர்ந்து மக்களும் அதை உணர வேண்டும் என்று பல குறிப்புகளை நமக்காக விட்டு சென்றவர்கள் தான் சித்தர்கள். சித்தர்கள் வழிபாடு என்பது நமது முன்னோர்கள் கடைபிடித்த பாரம்பரியமான ஒரு வழிபாடு. சித்தர்கள் வழிபாடு, சித்தர்கள் உருவ வழிபாடு, சித்தர்கள் மந்திர ஜபம் மற்றும் ஜீவ சமாதி வழிபாடுன்னு நிறைய வழிபாடுகள் நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்சிருக்காங்க. நமது சேனல் நம்ம சித்தர்களை பற்றி பெரியதாக இது வரைக்கும் பேசுறதில்லை, இப்போதான் அதை பற்றி நான் பேசுகிறேன். அந்த சகோதரருக்கு நான் சொல்லும் ஒரு கருத்து, சித்தர் வழிபாட்டை செய்வது இறைநிலையை விரைவாக அடையச் செய்யும் ஒரு வழி. சித்தர் வழிபாட்டால எந்த விதமான பாதிப்பும் யாருக்கும் ஏற்படாது என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெளிவாக சொல்லிக் கொள்கின்றேன். ஏனென்றால் இல்லாத கருத்துக்களையும் தேவையற்ற கருத்துக்களையும் பரப்புவதற்காகவே ஒரு சிலர் இன்று சமூக வலைதளங்களை நிறைய கருத்துக்களை பதிவிடுறாங்க. அந்த சகோதரரும் ஏதோ ஒரு சேனல்ல பார்த்ததா தான் சொன்னார். எனவே இந்த மாதிரி விஷயங்களை நம்பாதீங்க. சித்தர்கள் வழிபாடு என்பது ரொம்ப புனிதமான ஒரு வழிபாடு என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தருணத்தில் எனது அருமையான சிவசொந்தங்களுக்கு ஒரு கேள்வி, உங்களுக்கு சித்தர் வழிபாடு பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வம் இருக்கின்றதா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இனி வரும் நாட்களில் நிறைய ரகசியங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஏன் ஒரு மனிதன் சித்தர் வழிபாட்டை செய்யணும், சித்தர்கள்னா யாரு, சித்தர்களை வணங்குறதுனால நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்கும், ஜீவசமாதி வழிபாடுனா என்ன, அதனுடைய தாத்பீரியம் என்ன, ரகசியம் என்ன, சூட்சுமம் என்ன, உண்மை என்ன, இது போன்ற நிறைய விஷயங்களை உங்களோட பேசுறதுக்கு நான் ஆவலோடு காத்திருக்கின்றேன். கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.